P C O Dனால irregular periods வந்து இருக்கிறவங்க நம்ம நார்மல் வீட்டு வேலை செஞ்சால் மட்டும் பத்தாது, எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் ஒரு ஃபைவ் டேஸாக வந்து எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னா மாடியில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து வாக்கிங் வந்து போகிறது தான். உங்களுக்கு எந்த டைம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் வந்து பண்ணுங்கள். ஆனால் மார்னிங் ஏர்லி எந்திரிச்சோன்னே நம்ம பண்ணுறது தான் ரொம்ப நம்மளுக்கு பெனிஃபிட்டு. நீங்கள் யோகா கூட வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் கூட செஞ்சுக்கலாம். நிறைய வந்து யூடியூப்லேயே வந்து இருக்குது. அது போல் எது வந்து உங்களுக்கு பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறனால தான் நம்மளுக்கு வந்து பாடியில் வந்து நம்மளுக்கு நல்ல ஹார்மோன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த இஞ்சி, சீரகம், மல்லி இதையும் வந்து காலையில் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதுவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதமாக எனக்கு வந்து periods வரல. ஃபைவ் டேஸாக நான் இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணுறனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா periods வந்து வந்துருச்சு. மோஸ்ட்லி வந்து இந்த எக்ஸசைஸ் தான் எனக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது கூடவே இந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸும் காலையில் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. இந்த யாரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தால் சால்வ் ஆகும்னு நினைக்கிறேன். Thank for வாட்சிங்.